அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வரக்கூடிய ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி அமாவாசையானது வந்திருக்கின்றது இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம் எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க நீங்கள் இப்போதை நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கரைப் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் காண பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க கார்த்திகை பாதம் இரண்டு மூன்று நான்கு ரோகிணி மிருக சிரிஷம் பாதம் ஒன்று இரண்டு ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் ரிஷபராசி ரிஷபராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் குரு தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன் தைரிய வீரியஸ்தனத்தில் புதன் பஞ்சமஸ்தனத்தில் கேது தொழில்ஸ்தனத்தில் சனி லாபஸ்தனத்தில் ராகு ஐன சைன போக்கு ஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய் என நிலைகள் அமைந்திருக்கின்றன கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தனத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தனத்திற்கு மாறுகிறார் பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் ஐன சைன போக்கு ராசிக்கு மாறுகிறார் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தைரிய வீரிய ஸ்தனத்திற்கு மாறுகிறார் இந்த மாதத்தில் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம் வரவு அதிகரிப்பது போலவே செலவும் அதிகரிக்கலாம் இருப்பினும் கடந்த மாதங்களை விட பொருளாதார ரீதியிலான மாற்றங்கள் வளர்ச்சி கிடைக்கும் முயற்சிகள் கைகூடும் வேலை மாற்றம் விரும்பினால் நடக்கும் தொழில் வளர்ச்சி கிடைக்கும் குடும்பம் காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் கணவன் மனைவி உறவுகள் வலுவாக இருக்கும் ஆன்மீக பயணம் பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும் காதல் திருமணம் ஆகும் யோகமும் திருமணம் கைகூடும் யோகமும் இந்த மாதம் இருக்கின்றது கிரகங்களின் பயிற்சி அடிப்படையில் பணம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே இருக்கிறது செய்பவர்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் இருக்கும் நல்ல லாபமும் இருக்கும் ஈகோவை மட்டும் குறைத்து கொள்ள வேண்டும் அரசு வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகளை பெறுவார்கள் திருப்தி அடைவார்கள் தனியார் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையுடன் மற்ற கூடுதலாக பணம் சம்பாதிப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள் உயர் அதிகாரியிடம் இருந்து வந்த கண்களுக்கு தெரியாத பூசல்களும் மறையும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் வேலை மாற்றம் இடமாற்றம் போன்றவை தானாக வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் செவ்வாய் பகவான் ராசில் இருப்பது பதற்றமான சூழ்நிலை இருக்கும் சொத்து சம்பந்தமாக தகராறு ஏற்படலாம் அத்தகைய சூழ்நிலையில் பொறுமையுடன் செயல்படுங்கள் நீங்கள் பெரும் லாபத்தை உங்கள் வேலையில் பற்றி பொதுவில் பெருமையாக சொல்லிக்கொள்ள வேண்டாம் வயிறு சார்ந்த கோளாறுகள் ஏற்படலாம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும் குடும்பத்தில் வாழ்க்கை துணை உடனான உறவு சிறப்பாக இருக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை செய்யும் இடத்தினில் நல்ல பெயர் கிடைக்கும் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்தை பெருக்கும் காலம் இது நிதி நிலை சிறப்பாக இருக்கும் வருமானம் அதிகரிப்பதால் நீங்கள் அதிக அளவில் பணத்தை சேமிக்க முடியும் உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும் சில முக்கியமான வேலைகளில் முன்னேற்றம் ஏற்படும் தொழிலதிபர்களுக்கு வியாபாரம் நன்றாக நடக்கும் இதனால் பொருளாதார ரீதியிலாக லாபம் அடைவார்கள் வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக முடியும் எதிலும் வெற்றியை ஏற்படும் எதிரிகளும் பணிந்து போவார்கள் அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது மாதத்தின் பிற்பகுதியில் சகோதரர்களுடன் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படும் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்கள் கடன்கள் ஆதாயம் உண்டாகும் அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடாது ஆனாலும் அஷ்டமஸ்தனத்தில் சனி இருப்பதால் வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ராகு பகவான் சாதகமாக இருப்பதால் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும் பணிகளில் சக பணியாளர்கள் அனுசரித்து போவது நல்லது எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம் தொழில் வியாபாரத்தில் பற்று வரவில் கவனமாக இருக்க வேண்டும் பெரிய அளவில் கடன் தர வேண்டாம் பழைய பாக்கிகளை கலராக பேசிதான் வசூலிக்க வேண்டி இருக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கப் போகிறது உங்கள் ராசிநாதன் தனஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகி பண வரவு அதிகரிக்கும் பொண்ணும் பொருளும் சேரும் ஜீவனஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ஜூன் பத்தொன்பது முதல் வக்ரம் அடைவதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும் உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் குலதெய்வ அருள் கிடைத்து உங்கள் தேவைகள் பூர்த்தியடையும் லாபஸ்தனத்தில் சஞ்சாரிக்கும் ராகுவால் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும் வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும் அந்நியரின் உதவி அதிகரிக்கும் குருவின் பார்வைகளால் திருமண வயதினர்களுக்கு வரன் வரும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும் அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த ஜூன் விலகும் தடைப்பட்ட பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சாரித்தாலும் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவரின் தீரும் திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும் பிள்ளைகளால் நன்மை லாப ராகுவால் முயற்சிகள் வெற்றியாகும் எதிர்பார்த்த ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் கோயில் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும் கலைஞர்களின் முயற்சிகளும் நிறைவேறும் விவசாயிகள் பண்ணையில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையாகும் அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சாதிப்பதில் திறமையும் வேகமும் இருக்கும் இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் சாதகமாக சஞ்சாரிப்பதால் பண வரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் லாபஸ்தான ராகுவால் நீங்கள் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் தொழிலில் இருந்த தடைகள் விலகும் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி லாபம் தோன்றும் நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும் ஒரு சிலருக்கு ஏற்படும் இழுப்பறையாக இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும் பெரியோரின் ஆதரவு நன்மைகளை கொடுக்கும் கமிஷன் ஏஜென்சி லாபம் கொடுக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும் கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும் பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள் அரசு அலுவலகர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் அலுவலக பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் செல்வாக்கு உயரும் மேலும் இந்த ஜூலை மாதத்தினை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம் வரவு அதிகரிப்பது போலவே செலவும் அதிகரிக்கலாம் வேலை மாற்றம் விரும்பினால் நடக்கும் தொழில் வளர்ச்சி கிடைக்கும் குடும்ப வாழ்க்கை காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் கணவன் மனைவி உறவுகளும் வலுவாக இருக்கும் ஆன்மீக பயணம் பிரசித்தி கோவில்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும் காதல் திருமணமும் கைகூடும் திருமணமாகும் யோகமும் இருக்கின்றது பணம் தொடர்பான விஷயங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது பிசினஸ் செய்பவர்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் இருக்கும் நல்ல லாபத்தை பெறுவீர்கள் ஈகோவை மட்டும் குறைத்து கொள்ள வேண்டும் அரசு வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகளை பெறுவார்கள் தனியார் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையுடன் மற்ற கூடுதலாக பணம் சம்பாதிப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள் வந்த கண்களுக்கு பூசல்களும் வாய்ப்புகள் தேடி வரும் வேலை மாற்றம் இடமாற்றம் போன்றவை தானாக வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் செவ்வாய் பகவான் ராசில் இருப்பது பதற்றமான சூழ்நிலை இருக்கலாம் சொத்து சம்பந்தமாக தகராறு ஏற்படலாம் நீங்கள் பெரும் லாபத்தை உங்கள் வேலையை பற்றி பொதுவில் பெருமையாக சொல்லிக்கொள்ள வேண்டாம் வயிறு சார்ந்த கோளாறுகள் ஏற்படலாம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும் மேலும் பரிகாரமாக தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது நன்மையை தரும் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பலன்களை கொடுக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஏழு சாதகமான நாட்கள் ஜூலை இரண்டு ஐந்து எட்டு பன்னிரெண்டு மற்றும் பதினாறு மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நோட்டிஃபிகேஷனுக்கான பெலைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க தேங்க்யூ